அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இன்னைக்கு ரொம்ப பயனுள்ள ஒரு அமலை பற்றி பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். உங்களுடைய பிள்ளைகள் நல்ல முறையில் வாழ, நல்ல முறையில் வளர, உங்களுடைய பேச்சை கேட்டு நடக்கக்கூடிய பிள்ளைகளாக வாழ, உங்களுக்கு கட்டுப்பட்டு நடக்கக்கூடிய பிள்ளைகளாக அமைய அல்லாஹ்விடம் நம்ம முறையிட்டு கேட்கக்கூடிய ஒரு சிறந்த ஒரு அமல் இது. எப்போவுமே நம்ம நம்மளுடைய பிள்ளைகளுக்காக அதிக அதிகமாக துவா செய்யணும். அவங்க மேலே நமக்கு ஒரு கோபம் வந்தாலும் சரி, நம்ம சாபமாக அந்த மாதிரி எந்த ஒரு வார்த்தையோ விடக்கூடாது. ஏன்னா பெற்றவங்க தன்னுடைய பிள்ளைகளுக்காக கேட்கக்கூடிய துவாவை அல்லாஹ்விடம் அங்கீகரிக்கப்படும். அல்லாஹ் அதை ஏற்று உடனடியாக கபுலாக்குவான். இப்படி இருக்கும் பொழுது நம்ம கோபத்தில் சில வார்த்தைகள் விடுறதை கொண்டு அந்த பிள்ளைங்களுக்கு அதை அல்லாஹ் ஆமீனாக்கும் போது அதை பார்க்கும் போது நமக்கு மனசு கஷ்டமாக தான் செய்யும். என்ன ஒன்றுனா நம்ம கோபத்தில் அந்த வார்த்தை விட்டுருப்போம், அதை அல்லாஹ் ஏற்றுப்பான். அப்போது அந்த பிள்ளைங்க கஷ்டப்பட்டாலும் அது நமக்கும் கவலையாக தான் இருக்கும். அதனால் எப்போவுமே நம்ம பிள்ளைங்க எந்த ஒரு தவறு செஞ்சாலும் சரி, தவறான வழியில் போயிருந்தாலும் சரி, அல்லாஹ்விடம் நம்ம அதிலிருந்து வெளிக்கொண்டு வா யா அல்லாஹ் யா ரப்பே அப்படின்னு நாம் நம்ம பிள்ளைகளுக்காக நம்ம அதிக அதிகமாக நம்ம துவா செய்யணும். இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய பிள்ளைகள் உங்களுடைய ஆசைப்படி உங்களுடைய பேச்சை கேட்டு உங்களுக்கு பணிவான கட்டுப்பட்டு நடக்கக்கூடிய பிள்ளைகளாக மாறுவாங்க இன்ஷா அல்லாஹ். சில பிள்ளைங்க ரொம்ப தீன் பற்று இல்லாமல், மார்க்க அறிவு இல்லாமல், ரொம்ப தவறான வழியில் பெற்றவங்களுக்குன்னு சொல்லி எந்த ஒரு மரியாதையோ எந்த ஒரு இதோ இல்லாமல் ரொம்ப வார்த்தைகள் விட்டு ரொம்ப ஒரு மாதிரியாக இருக்கிற பிள்ளைகளும் இருக்காங்க. அப்படி உள்ள பெற்றவங்க கண்டிப்பாக அல்லாஹ் மேலே நம்பிக்கையோடு நீங்கள் ஓதி பாருங்கள். கண்டிப்பாக அல்லாஹு தாலா உங்களுக்கு விரைவிலேயே நீங்கள் ஆசைப்பட்ட மாதிரி உங்கள் பிள்ளைகள் நல்ல வித மாற்றத்தோடு சொல் பேச்சு கேட்கக்கூடிய பிள்ளைகளாக மாற அல்லாஹு தாலா உதவி செய்வான் இன்ஷா அல்லாஹ். சூரா லுஹா முற்பகல், இதனுடைய அர்த்தம் இந்த ஒரு சூறாவை நீங்கள் வளமையாக தொடர்ந்து 7 முறை நீங்கள் வளமையாக நீங்கள் ஓதிட்டே வாங்க. நியத்தோட மனசில் நியத்து வச்சுக்கோங்க. கண்டிப்பாக உங்கள் பிள்ளைகிட்ட இடத்துல நல்ல ஒரு மாற்றத்தை உங்களாலேயே உணர முடியும். அதே மாதிரி அடுத்து ஒன்று என்ன அப்படின்னா சூரா இஹ்லாஸ், சூரத்துல் இஹ்லாஸ், குல் ஹுவல்லாஹு அஹத், அந்த ஒரு சூறாவை நீங்கள் ஒரு முறை முன்னும் பின்னும் ஏதாச்சும் ஒரு சலவாத் 3 முறை தரூத் இப்ராஹிம் ரொம்பவும் உகந்த செலவாத், அது தெரிஞ்சால் அதே ஓதிக்கங்க. முன்னும் பின்னும் 3 முறை ஓதிட்டு ஒரு முறை சூரத்துல் இஹ்லாஸ் அதை நீங்கள் ஓதணும். அது எப்படி ஓதணும் அப்படின்னா, கொஞ்சம் ஒரு 2 ஃபீட் தள்ளி உங்கள் பிள்ளைங்களை கிட்ட கொஞ்சம் தள்ளி நின்றுக்கிட்டு உங்கள் பிள்ளைங்களை பார்த்துக்கிட்டே நீங்கள் அதை ஓதணும். அவங்க மேலே உங்களுடைய பார்வையை வச்சுக்கிட்டே நீங்கள் மனசில் நியத்து வச்சுக்கிட்டு நீங்கள் இதை ஓதலாம். அடுத்து இன்னொன்று ஒன்று சொல்கிறேன், அதுவும் நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இது அஸ்மாவுல் ஹுஸ்னா, அல்லாஹுடைய திருநாமங்களில் ஒன்றாக இருக்கக்கூடிய ஒரு திருநாமம், அல்லாஹுடைய குணாதிசயங்கள், அந்த குணாதிசயங்களில் ஒன்றாக இருக்கக்கூடியது. யா ஷஹீது யா அல்லாஹ், யா ஷஹீது யா அல்லாஹ் அப்படின்ட்டு நீங்கள் 21 முறை ஓதணும். இதுக்கும் முன்னும் பின்னும் 3 முறை சலவாத், எந்த சலவாத் வேணாலும் நீங்கள் ஓதலாம். இதுக்கும் தரூத் இப்ராஹிம் சிறந்தது. யா ஷஹீத் அப்படின்னா சாட்சியாளன், அல்லாஹு தான் சாட்சியாளன், அவனிடம் நாம் முறையிடுறோம். இதை நீங்கள் எப்போ ஓதணும் அப்படின்னா சுபுகில் தான் ஓதணும். சூரியன் உதிக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் இதை ஓதணும். எப்படி ஓதணும் அப்படின்னா, உங்களுடைய பிள்ளைகளுடைய நெற்றியில் கை வச்ச மாதிரி நீங்கள் கையை வச்சுக்கிட்டு வானம் பார்த்த மாதிரி நீங்கள் உங்கள் தலையை மேலோங்கி பார்த்துக்கிட்டே நீங்கள் இதை ஓதணும். வானம் பார்த்தோன்னா நீங்கள் வெளியில் வந்து வானத்தை பார்த்து தான் ஓதணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் வீட்டிலேயே அப்படியே மேலே பார்த்துக்கிட்டே உங்கள் பிள்ளைங்களுடைய நெத்தியில் கை வச்சுக்கிட்டே நீங்கள் யா ஷஹீத் யா அல்லா, யா ஷஹீத் யா அல்லான்னு 21 முறை முன்னும் பின்னும் செலவாது 3 முறை ஓதணும். இதை நீங்கள் வளமையாக ஓதிக்கிட்டே வாங்க. கண்டிப்பாக உங்கள் பிள்ளைங்களிடத்துல நல்ல விதமான மாற்றம் தெரியும். 3 விஷயம் சொல்லியிருக்கேன். முதலாவது சூரா லுஹா 7 முறை, இரண்டாவது சூரத்துல் இஹ்லாஸ், மூன்றாவது அல்லாஹுடைய திருநாமம் யா ஷஹீது. இது மூணையும் நீங்கள் ஓதி பார்க்குறதா இருந்தாலும் சரி, இல்லை ஏதாச்சும் ஒன்று ஓதுறதா இருந்தாலும் சரி, உங்களுடைய விருப்பம் தான். நான் மூணுமே ஓதுறேன், அல்லாஹ் இந்த மூணுத்தை ஓதுன பரக்கத்தை கொண்டு சீக்கிரமாக எனக்கு பதிலளிப்பான் அப்படின்னு நீங்கள் நம்பி நீங்கள் ஓதுனாலும் சரி, உங்களுடைய விருப்பம். அல்லாஹ் மேலே முழு நம்பிக்கையோடு நீங்கள் ஓதி பார்க்கணும். அல்லாஹ் தருவான் அப்படிங்கிற எண்ணம், தருவானா மாட்டானா, நம்ம ஆசைப்படுற விஷயம் நடக்குமா நடக்காதா, அந்த மாதிரி இல்லாமல் கண்டிப்பாக என் பிள்ளைய நல்ல வழிக்கு மாற்றுவான் அல்லாஹ், நான் இதை ஓதுறதன் மூலம் அல்லாஹ் எனக்கு நல்ல விதமான வாழ்க்கையை ஏற்படுத்தி தருவான், என் பிள்ளைங்க என்கிட்ட நல்ல விதமாக வாழ்வாங்க, சந்தோஷமான வாழ்க்கையாக எங்கள் பிள்ளைங்களோட எனக்கு வாழ உதவி செய்வான் அப்படிங்கிற முழு நம்பிக்கையோடு ஓதணும். இன்னொரு ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, எப்போவுமே நம்மளோட ஐவேளை தொழுகையை தவறாமல் நம்ம தொழுவணும். அல்லாஹ்விடம் நம்ம நெருங்கி இருக்க இருக்க அவன் நம்ம கிட்ட நெருங்கிட்டே வருவான். அல்லாஹ்விடம் நெருக்கத்தில் நம்ம இருக்கக்கூடிய நேரம்ங்கிறது தொழுகையில தான். அந்த தொழுகையை நம்ம நிலைநாட்டி வந்தால் நம்ம வாழ்க்கையில் இருக்கிற சிரமங்களை படிப்படியாக அல்லாஹ் தாலா நீக்கி தருவான் இன்ஷா அல்லாஹ். அதனால் நீங்கள் முழு நம்பிக்கையோடு நீங்கள் இதை ஓதி பாருங்கள். கண்டிப்பாக அல்லாஹ் தாலா உங்கள் பிள்ளைகளிடத்துல நல்ல விதமான மாற்றத்தை ஏற்படுத்தி தருவான் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.